Hi friends, welcome to kodak cooking. சோன்னு அடிக்கிற மழைக்கு இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுமான்னு சொல்லுவீங்க கண்டிப்பாக. சுட சுட சாப்பாட்டில் ஒரு ஆம்லெட்டும் ஒரு வடகமும் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இதை எப்படி ரொம்ப எளிமையாக செய்கிறது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இதை வாணலில் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். இது நீங்கள் எவ்வளோ வேணாலும் அளவுகள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு கைப்பிடி வச்சு நான் சொல்லி கொடுக்குறேன். இது நல்லா இப்போ கிளறி கொடுங்க. இது நல்லா மொறு மொறுன்னு ஆகணுங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய நார்ச்சத்தும் இரும்பு சத்தும் இருக்குது. முடி கொட்டுறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ வாணலியில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த டிஷ்க்கு நல்லெண்ணெயில் செய்யுங்க, அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அதே மாதிரி அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் தோல் உரிச்சு, அதையும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை சும்மா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வணக்கி விடுங்க. நான் சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அப்படியே கிளறி கொடுங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க ஒரு பெரிய வெங்காயமாக நறுக்கி இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுப்பணலை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக அப்படியே வணக்கி கொடுத்துட்டே இருங்க. அந்த வெங்காய வாசம் நல்லா வரும். அடிக்கிற மழைக்கு இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பை வச்சு உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க. ஒரு கைப்பிடி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருங்காயம் கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலை பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு அனலை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் தீஞ்சு போகாமல் இருக்கும். மறக்காமல் குறைச்சி வச்சுட்டு அப்படியே நல்லா கிளறி கொடுங்க. இது எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பும் கருவேப்பிலை பொடியும் எப்போவுமே அம்மா செய்வாங்க. முடி வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் முடி நல்லா வளர்கிறதுக்கும் கண்டிப்பாக இதை சாப்பிட்லாங்க. நிஜமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி நான் தருவேன். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டோம். இப்போ ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா கொர கொரப்பாக அடித்து வச்சுருக்கேங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு கொர கொரப்பாக மூணு தக்காளி எடுத்துகிட்டு இதுக்கு அளவாக நான் அடித்து இது கூட சேர்த்துக்கிட்டேங்க.
இது நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகாப்பொடி நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு குழம்பு மிளகாப்பொடி தாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்கேஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாப்பொடி இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வர மிளகாய் தூளும் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதுக்கு நான் அளவாக சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் சில்லி பவுடர் சேர்க்குறேங்க. இது வீட்லேயே அரைச்ச சில்லி பவுடர் தான். இது கொஞ்சம் காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் குழம்பு மிளகாப்பொடி என்ன காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி வேண்டாம், ஏன்னா நம்ம மூணு தக்காளி நல்லா போட்டிருக்கோம், அதுலேயே புளிப்பு இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரணும். இதை மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் ஃபுல்லாக வரணும். நல்லா தக தகன்னு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல்லுப்பு அளவாக சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு தக்காளி ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தக்காளியில் கொஞ்சம் புளிப்பு இருக்கும், நம்ம கருவேப்பிலையில் கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும். அந்த துவர்ப்பை வந்து இந்த புளிப்பு நல்லா எடுக்குங்க. அதனால தான் புளியை உங்களுக்கு கம்மியாக சேர்த்துக்க சொல்கிறேன். பாருங்கள், இது கூட நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் வெல்லமாக இருந்தாலும் பனவெல்லமாக இருந்தாலும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இது ஆப்ஷனல் தான், இருந்தாலும் இதை சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே பக்காவாக வருங்க. பாருங்கள், இது தேன் மாதிரி இருக்கணும். இந்த குழம்புக்கு இதுக்கு மேலே தண்ணி வேண்டாங்க. இதுக்கு உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி அப்படியே தேன் மாதிரி கொட்டணும். கடைசியாக சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்திருக்கும் பாருங்கள், தெளிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதை ஆஃப் பண்ணுங்க. இதை ரெண்டுலேருந்து மூணு நாள் கண்டிப்பாக வச்சு சாப்பிட்லாங்க. அப்படியே செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லம் நீங்கள் போடுறப்போ அந்த துவர்ப்பும் அந்த புளிப்பு டேஸ்ட் கூட காம்பினேட் பண்ணி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அப்படியே அற்புதமாக எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்து இதை சாப்பாட்டில் மட்டும் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அடிக்கிற மழைக்கு ஒரு ஆம்லேட்டும் ஒரு வடகும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா பிரமாதமாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்த்துருவோம். இதை சாப்பாட்டில் சுட சுட போட்டுட்டு கொஞ்சமாக வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு ரெசிபிங்க. இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு மட்டும் உங்கள் ஃபேமிலிக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். ஈவன் குழந்தைங்களாம் கூட ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஆஹா எவ்வளோ அட்டகாசமாக கலர் இருக்குது பாருங்கள். சுட சுட சாப்பாட்டில் அப்படின்னு நீங்கள் கலந்து சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்குங்க. இந்த அடிக்கிற மழைக்கு இது மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம வத்த குழம்பு சாப்பிடுவோம் இல்லையா, இனிப்பு புளிப்பு துவர்ப்பு எல்லாமே அப்படியே கலந்து நம்மளுக்கு இருக்குங்க. எல்லா டிஷ்ஷை விட நம்ம தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. நீங்கள் ஒரு கைப்பிடி கருவேப்பிலைக்கு அப்படியே ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடின்னு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை சேர்த்து அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வரும். Thank you.